வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வெற்றி வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி. கரூர் கூட்ட நெரிசல்ல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வெற்றி. யோசிச்சு பாருங்கோ, புசி ஆனந்தர்னு ஒருத்தருங்கோ அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வந்து நின்னு விலகு விலகு விலகுன்னு சொன்னவருங்க. தலைவர் வந்துட்டாரு, உங்ககிட்டதான் பேச வந்திருக்காருன்னு சொன்னவருங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் தலைவரை பார்க்கவே போயிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்க எங்க போனீங்கன்னு கேட்டா, நாங்க பதினாறு நாட்கள் துக்கம் அனுசரித்து கொண்டிருந்தேன், பயங்கர துக்கத்துல இருந்தங்க. சிபிஐ கிட்ட கேஸ் போயிருச்சுன்னு தெரிஞ்ச உடனேயுமே தான், கன்ஃபர்மேஷன் வந்த உடனே தான் எனக்கு துக்கமே போச்சுங்க. பா, அது வரைக்கும் பயங்கர துக்கத்துல இருந்தங்க, எப்ப வேணா அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு. எனக்கு இப்பதாங்க நிம்மதியாவே இருக்கு. நான் அந்த நாப்பத்தி ரெண்டு பேர் செத்ததுக்கு அப்புறம் இப்பதான் எனக்கு நிம்மதியே வருது. சிபிஐ கிட்ட கேஸ் போயிருச்சு இல்லைங்க, இனி அவர் எங்களை அரெஸ்ட் பண்ண மாட்டார்ல. அததான் இவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டணி உருவாயிருச்சு கூட்டணி உருவாயிருச்சுன்னு சொல்றாங்களே, என்னன்னு தெரியலங்க. வானதிக்கா ஒரு பக்கம் சந்தோஷப்படுது, அண்ணாமலை இன்னொரு பக்கம் சந்தோஷப்படுறாரு. அட எடப்பாடி பழனிசாமி அந்த பக்கம் இந்த பக்கம் எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு வராரு. ஆதவர்ஜுனா டெல்லி போய் ஒத்த கால நின்னு உத்தரவு வாங்கிட்டு வராரு. இதுக்கடையில நடிகர் விஜய் வேற மகிழ்ச்சியா இருந்தாரான்னு தெரியல, ஆனா துக்கத்துல இல்ல. ஏன்னா ஆயுத பூஜையெல்லாம் பண்ணி சுண்டலும் பொரியும் கொடுத்து மாலையெல்லாம் போட்டு பயங்கர அமக்கல அமக்கலம் படுத்திட்டாங்க. புசி ஆனந்த் இப்பதான் பதினாறு நாள் துக்கத்தை விட்டு சாரி தூக்கத்தை விட்டு எந்திரிச்சு வெளியவே வராரு. இப்படி வந்தவர் தலைவரை பார்க்க போவாரு, இனி அடுத்த இருக்க தொ தொண்டர்களை எல்லாம் பார்க்க போவாரு. ஏன் சார் பதினாலு நாள் எட்டி கூட பாக்கலன்னு கேட்க முடியாதுங்க. ஏன்னா அவரு துக்கத்துல தூக்கத்துல மூழ்கி போய் கிடந்தாருங்க. சரி, இனிமே பாருங்க தாவேகாவினுடைய பாய்ச்சல் புலி பாய்ச்சலா இருக்கும். ஒரு விஷயம் புரியலைங்க, ஒரு குற்ற சம்பவம் நடந்து எஃப்ஐஆர் போட்டா இவங்க எல்லாம் பயந்துக்கிறாங்க. ஆனா சிபிஐ விசாரிக்குது அப்படின்னா இவங்க ரொம்ப தானே பயப்படணும். அப்பதான் அவங்க சந்தோஷமா இருக்காங்க.
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு.
ஆனா இவங்க சந்தோஷப்படுறதெல்லாம் பார்த்தா சிபிஐ இவங்களையெல்லாம் விசாரிக்க வராத ஆணையம் மாதிரி தான் இருக்குது. அது என்னங்க, எஃப்ஐஆர் போட்டா மட்டும் எங்களை நசுக்க பாக்குறாங்க, எங்க மேல பயப்படுறாங்க, அப்படி இப்படின்னு வீரவசனம் பேசுறீங்க. ஆனா சிபிஐக்கு போனா மட்டும்
ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
ஏங்க அது என்ன சிபிஐ இல்ல ஐபிசியா? கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைக்காகவே எக்ஸ்க்ளூசிவா என்டிஏ ஒரு அமைப்பை ஆரம்பிச்சிருக்கு. இவங்க சந்தோஷத்தை எல்லாம் பார்த்தா சிபிஐ கரூர் அந்த இறந்தவங்க விஷயத்துக்கு விசாரிக்க வர மாதிரி தெரியல. சிபிஐ உங்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை பேசலாம் வாங்க, எல்லாரும் வந்து உட்காருங்க, உங்களுக்கு எத்தனை சீட்டு வேணும், ஏடிஎம்கேக்கு நாங்க இத்தனை சீட்டு கொடுக்குறோம், எங்களுக்கு நீங்க இத்தனை சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு பேச வர மாதிரி இருக்கு. உடனே இந்த தவெக வந்துட்டு, சார் அப்படியெல்லாம் முடியாது சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்கால் தான் சிஎம், அதனால நூத்தி பதினெட்டு சீட் எங்களுக்கு வேணும் சார், இஷ்டம்னா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலாம், இல்லைன்னா போங்க அப்படின்னு இவங்க பேசிக்கிற ரேஞ்சுக்கு தான் இவங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க. சிபிஐ விசாரணை என்பது ஒரு குற்றத்தை விசாரிக்க போற ஆணையம் அப்படிங்கறதையே மறந்துடுறீங்க. வெற்றி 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 வெற்றி, சிபிஐ விசாரிச்சாலே எங்களுக்கு வெற்றி வெற்றி அப்படின்னு சொன்னீங்கன்னா சிபிஐ உண்மையா விசாரிக்கத்தான் வருதா இல்ல வேற ஏதாவது பண்ண வருதா?
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு.
நீங்க சந்தோஷப்படுறதெல்லாம் பார்த்தா இந்த கேஸ சிபிஐ விசா நேத்தே விசாரிச்சு நேத்தே தீர்ப்பு சொன்ன மாதிரி எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிறீங்க. உங்க யாருக்குமே கஷ்டமாவே இல்லையா சார்? அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்ததை பத்தி கவலையா இல்ல? இந்த வழக்கை நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்தா இறந்துட்டு போட்டுங்க, அதை பத்தி கவலை இல்ல. ஆனா சிபிஐ தாங்க விசாரிக்கணும், இந்த சிபிஐ தான் நேர்மையாக விசாரித்து கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாம் இருக்கு.
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு.
அடடடடா, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலங்க. கரகாட்டக்காரன் படத்துல வர செந்தில் காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா பத்து ரூபாய் தரேன், தில்லானா மோகனாம்பாள் படத்துல வர சிவாஜி பத்மினிய பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லுங்கிற மாதிரி இருக்கு. வந்துருச்சே வந்துருச்சு வந்துருச்சு, சிபிஐ விசாரணை வந்துருச்சு. ஆஹ் இனி எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை, எங்கள் பாவங்களை மன்னிக்க சிபிஐ வந்து விட்டது.
ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
சிபிஐ இருக்கு பயமே. சிபிஐ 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 இந்த வழக்க விசாரிச்சு உண்மையத்தான் சொல்லும். ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. குற்றவாளிங்கெல்லாம் சேர்ந்து சிபிஐ விசாரிக்க வருது சிபிஐ விசாரிக்க வருதுன்னு கொண்டாடி தீக்குறாங்க. கிட்டத்தட்ட தாவேக்கால இருக்க எல்லாருமே ஒரு ரீல்ஸ் ட்ரெண்டுக்குள்ள இறங்கியிருக்காங்க. ஹாய் எவ்ரிபடி, எங்களை விசாரிக்க சிபிஐ தான் வரும். கரூர்ல இறந்தாங்கல்ல எங்க மக்கள் நாற்பத்தி ரெண்டு பேரு, அவங்கள பத்தி சிபிஐ தான் விசாரிச்சு உங்களுக்கு சொல்லும். ஏ ட்ரெண்டிங் மச்சான், சூப்பர் மச்சான், சிபிஐ மச்சான், கண்டுபிடிச்சு சொல்லு மச்சான். மச்சான் சும்மா மஜா பண்றோம், சிபிஐ கிட்ட போய் உண்மையை சொல்றோம். போலீஸ் விசாரிக்கும், அதாவது தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்கும்னு சொன்னா புசி ஆனந்த் எங்க ஓனாருன்னு தெரியாத தேடணும். சிபிஐ வருதுன்னு தெரிஞ்ச உடனேயும் எங்கிருந்தோ பொங்கி எந்திரிச்சு வராரே.
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு.
சந்தோஷமா சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் எங்கும் பொங்குதே, வழி தப்பி நான் திரிந்தே, அவர் அன்பு குரலே அழைத்தது என்னையே, அந்த இன்ப நாளில் எங்கும் இன்பம் பொங்குதே. எப்படிங்க எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்க. தவெக, அதிமுக, பாஜக நாற்பத்தி ரெண்டு மரணத்துக்கு நீதி கேட்டு சிபிஐ வருதுன்னு தெரிஞ்சா பயந்து நடுங்க வேண்டியவங்க எல்லாம் பட்டாசு மாதிரி வெடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு.
ஏங்க, சிபிஐக்கு இம்பிட்டு தான் மரியாதையா? இல்ல சிபிஐ இப்படித்தான் விசாரிக்குமா? சிபிஐ நேர்மையா விசாரிக்கும் அப்படின்னா இவங்கெல்லாம் பயந்துருக்கணுமே. அது என்னமோ போங்க, சிபிஐன்னு சொன்னா யாவனும் பயப்பட மாட்டேங்கிறான். அல்வா கொடுத்த மாதிரி வாங்கி அலையக்கா சாப்பிட்டு சந்தோஷமா போயிடுறான். அதுல நம்ம வானதிக்கா, வானதிக்காவோட சந்தோஷத்தை பாக்கணுமே. அந்த அக்கா வலை வீசாமலே மீன் மாட்டி இருக்காமா. அதிமுக கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து வராத விஜய் இனி கூப்பிடாமலே வருவாராமா. யாரு கூடயும் நான் கூட்டணி வர மாட்டேன்னு ஸ்ட்ரிக்டா சொன்ன விஜய், நான் யாரு கூட வேணாலும் கூட்டணிக்கு வரேன் அப்படின்னு யாரு கூட போறாங்கன்னு டைரக்டா காமிச்சிருவாராமா. இவங்களோட இத்தனை பேத்து மகிழ்ச்சிக்கும் காரணம் யாரு தெரியுமா? அந்த கரூர் மரண வழக்க சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு சொன்ன ஒத்த வார்த்தை தான்.
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு.
சிபிஐ மேல இருந்த மரியாதையே போச்சு. இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொன்னு பேசிக்கிட்டு திரியுறாங்க. பேசட்டும், நாமளும் பேசுவோம், நமக்காக பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.